பிஎம்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிஎம்சியின் மாலை தியான மலர் நிகழ்ச்சிக்கு உங்கள் எல்லோரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம வந்துட்டு ரேகா பரத் அப்படின்றவங்க வந்துட்டு நம்ம கூட சேர்ந்து அவங்களுடைய தியான அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வந்திருக்காங்க.
வணக்கம்.
தியா- ஆஹ் வணக்கம் மேம். இவங்களை பத்தி முதல்ல நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இவங்க வந்துட்டு நாலு வருஷமா தியானம் பண்றாங்க. இது வரைக்கும் ஜூம் கிளாஸ் ஆகட்டும், இல்லைன்னா வந்துட்டு எந்த ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்முக்குமே வராம பின்னாடியே இருந்து தியானத்தை முழுசா ஃபுல்லா ஃபர்ஸ்ட் அவங்களுக்குள்ள அவங்க அனுபவங்களை அதிகமா கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இப்பதான் இவங்க வந்துட்டு வெளியில வர்றாங்களே, இப்பதான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா கிளாஸஸ்ல வந்து பங்கேற்கிறது, அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களுடைய அனுபவங்கள்ல பிஎஸ்சி மூலியமா எல்லாருக்கும் தெரிவிக்கிறாங்க. இவங்க வந்துட்டு முதல்ல வந்துட்டு தியானத்தை வந்துட்டு பிஎம்சியோடைய சென்னை சென்டர் இருக்குங்க இல்லையா, மெயின் சென்டர், அங்க போய் நேராவே கத்துக்கிட்டாங்க. அப்பல இருந்து இப்ப வரைக்கும் அவங்களுடைய அனுபவங்களை அவங்களுக்கு அவங்களே குருவா இருந்து மத் நம்ம சொல்லுவோம் இல்லையா, பிஎம்சில வந்துட்டு நமக்கு நாமளே குருமார் தான், நம்மளுடைய மூச்சுதான் நம்மளை எல்லாமே வழி நடத்தி கொண்டு வரும், நமக்குன்னு யாருங்க நான் முன்ன செல்றதுக்காக நமக்கு யாரும் தேவையில்லை அப்படின்றது. அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இவங்க இருக்காங்க. அவங்களுக்கு அவங்களே எல்லா அனுபவங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு, அவங்களுக்கு வர கேள்விகளுக்கும் அவங்களே விடைகளை தேடி தெரிஞ்சுக்கிட்டு, இது வரைக்கும் நாலு வருஷமா அவங்கள அவங்களே ஸ்ட்ராங்கா பண்ணிக்கிட்டு வந்திருக்காங்க. அவங்களுடைய அனுபவங்களை நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம்.
ஆஹ் நான் வந்து சைல்ட்ஹுட்லேருந்து சிக்ஸ் இயர்ஸ்லேருந்து எனக்கு வந்து ஒரு தனிமையாக இருக்கும். எனக்கு ஆறு வயசுல இருந்தே எதையோ தேடுற மாதிரி இருக்கும். அது வந்து நான் நினச்சிப்பேன், நான் இங்கேருந்து எங்கள் தாத்தா வீட்டுக்கு பாட்டி வீட்டுக்கு போனால் அங்கே அந்த அது வந்து முழுமையடையும்னு நினச்சிப்பேன். ஏன்னா நான் எங்கள் அப்பா அம்மா வீட்டில் இருப்பேன். ஸோ யாரையும் மிஸ் பண்ணுற ஃபீலிங் எனக்கு எப்பவுமே இருக்கும் சிக்ஸ் இயர்ஸ்ல இருந்து. ஆனால் நான் என்ன மிஸ் பண்ணுறேன் அப்படின்றது எனக்கு தெரியவே தெரியாது. நாளடைவில் எனக்கு அதே தான் தேடலை. பேரண்ட்ஸ் கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, எல்லார்கிட்டையும் இதை இந்த தேடல் இருந்தது. அது வந்து அன்பு, அன்பை தான் நான் வந்து வெளியே தேடிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக அன்பை வந்து நம்ம நமக்குள்ள தேடணும், நமக்குள்ள தேடணுன்றது எனக்கு தெரியாது. ஸோ இதை எல்லாமே நான் வந்து வெளியே தேடிட்டு இருந்தேன். இந்த வெளியே தேடிட்டு இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, எனக்கு அதுல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. எனக்கு வந்து அதுல ஒரு ஏமாற்றம் தான் இருக்கு. ஆஹ் நிறைய வாட்டி நம்மளே கொடுக்குற மாதிரி இருக்குமே தவிர ரிட்டர்னு கிடைக்காது. ஸோ யாராவது வந்து பேசுறாங்க, பழகுறாங்கன்னா அவங்களுக்கான கம்ஃபர்ட்டு, கேரு, அவங்களுக்கு என்ன மாதிரி ஃபீல் பண்றாங்க, அவங்க இமோஷன் எப்படி இருக்கு, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் பார்த்து நம்ம செய்வோம். ஆனா ரிட்டர்ன்ல திருப்பி எனக்கு நானும் என்னைக்குதான் டவுனா இருக்கும்போது எனக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் கிடைக்குமான்னு பார்த்தா ஒருத்தரும் இருக்க மாட்டாங்க. ஸோ அது வந்து எனக்கு வந்து ரொம்ப வருத்தமா இருக்கும்.
நம்மளுக்கு ஏற்ற மேட்ச் எங்கேயுமே இல்லை அப்படின்ற மாதிரி எனக்கு எப்பவுமே ஃபீலாக இருக்கும். நான் ஸ்கூல் படிக்கும் போதும் எனக்கு அந்த ஃபீலிங் இருந்திருக்கு, காலேஜ் படிக்கும் போதும் எனக்கு அந்த ஃபீலிங் இருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் எனக்கு ஏற்ற மேட்ச் எங்கேயுமே இல்லை அப்படின்ற ஒரு லாங்கிங்னஸ் ஃபீலிங் எல்லாமே எனக்கு இருந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில தான் நான் தியானத்துக்கே வந்தேன். ஸோ மனம் வந்து அந்த அன்பை தேடி அது ஏமாற்றம் அடைஞ்ச மனம் எனக்கு அந்த டைம்ல தான் நான் தியானத்துக்குள்ள வந்தேன். ஆக்சுவலாக
முதல் கேள்வி, ஆன்மீக தேடல் உங்களுக்குள்ள வந்துட்டு எப்ப இருந்து ஆரம்பிச்சுச்சு?
வந்து எனக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும்போது தான் எனக்கு வந்தது. ஸோ ரொம்ப இறுக்கமான நிலையாயிடுச்சு, ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டட். இது வந்து ஃபேமிலியில ரிலேஷன்ஷிப், மெயினாக ரிலேஷன்ஷிப்பில் எனக்கு வந்து ஒரு நல்ல ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப் அமையலை. பேரண்ட்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, ஹஸ்பண்டு எல்லா எல்லா இடத்துலையும் வந்து எனக்கு வந்து ரிட்டர்ன் இல்லை. ஸோ அதனால எனக்கு வந்து அது வந்து ஒரு ஏமாற்றமான ஒரு டைமு. ஸோ அந்த நேரத்தில் தான் நான் வந்து எனக்கு தாட் மூலியமாக தான் எனக்கு வந்து தியானம் பண்ணணும்னு தோணுச்சு. ரொம்ப அது ஆக்சுவலாக எனக்கு ஒரு கைடன்ஸ் மாதிரி. சம்டைம்ஸ் நம்மளோட சப்கான்ஷியஸ் வந்து நமக்கு கைட் பண்ணும். இந்த டைம் வந்து எனக்கு ஒரு எண்ணம் வந்தது, தியானம் பண்ணணும். அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்து எனக்கு தியானம் பண்ணணும், தியானம் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு தாட் வரும். இந்த தாட்டையே நான் கொஸ்டின் பண்ணுறேன், ஏன் நான் இந்த மாதிரிலாம் யோசிக்கிறேன், ஏன் தியானத்தை பற்றிலாம் நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து அந்த கொஸ்டினை வந்து திருப்பி கேட்டுக்கிறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி எனக்கு அந்த மாதிரியான ஒரு யோசனைலாம் வந்ததே இல்லை. ஸோ அது வரும்போது நான் போய் தியானத்தை தேட ஆரம்பித்தேன், யார் சொல்லிக் கொடுப்பாங்க, எங்கே சொல்லிக் கொடுப்பாங்கன்ட்டு. ஸோ லாக்டவுன் இருந்தனால நான் நேச்சுரலாக யூடியூப்ல தான் அதை வந்து தேடினேன் தேட ஆரம்பித்தேன். ஸோ அந்த டைம்ல தான் எனக்கு சூப்பர் சாரோட வீடியோ கிடைச்சிது. அவர் வந்து மகா அவதார் பாபாஜி பற்றி சொல்லிட்டு அந்த யோகியோட சுயசரித்திர கதையை பற்றி சொல்றாரு. ஸோ அந்த கதை வந்து எனக்கு அப்படி படிக்கணும்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. ஸோ அந்த புக்கை படிக்க ஆரம்பிச்சு அதிகமான தியானம் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் ரொம்ப அதிகமானது வந்து அந்த புக்கை படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான். அந்த புக்கே வந்து ஒரு மெஸ்மரைசிங் புக்கு, நம்மளை ரொம்ப வசியப்படுத்தும் அந்த புக்கு. நான் பெரிய புக் ரீடர்லாம் கிடையாது, பட் அந்த புக் வந்து டோட்டலாக வேற மாதிரி ஒரு லெவலான புக் அது. ஸோ அந்த புக்னால ரொம்ப அதிகமாக தியானம் கற்றுக்கணுன்றது எனக்கு அந்த புக்கு படிக்க ஆரம்பிச்சு தான் ஏற்பட்டுச்சு.
இப்போ நீங்க இந்த தியானத்துக்கு வரத்துக்கு முன்னாடி வேற ஏதாவது சொசைட்டி இல்ல மூமெண்ட் அதுல நீங்க பங்கேர்ந்திருக்கீங்க?
நான் போயிருக்கேன் மேடம். டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து நான் வந்து ஆல்ஃபா Meditation சொல்லிட்டு என்னை கூட்டிட்டு போனாங்க எங்கள் வீட்டில். அது ஆக்சுவலாக நான் ரொம்ப ரொம்ப அப்செட்டாக இருக்கேன் அப்படின்றதுக்காக என்னை அந்த Meditation கூட்டிட்டு போகிறாங்க. அந்த மெடிடேஷனில் வந்து ஃபுல்லாக வந்து மேனிஃபெஸ்டேஷன் பற்றி தான் ரொம்ப பேசிகிட்டு இருப்பாங்க. க நம்மளை வந்து கலர்ஸை நினச்சிக்க சொல்லுவாங்க, இல்லை நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்மளை கற்பனை பண்ணிக்க சொல்லுவாங்க, பிக்சர் பண்ணிக்க சொல்லுவாங்க. ஸோ அது நான் செஞ்சேன். பட் அது எனக்கு ஒன்றும் பெருசாக ஒரு இந்த ஆல்ஃபா ஸ்டேட்டுக்கு என் மைண்டு போகல. என்ன தாட் நிறையா ஓடிட்டு இருக்கிறதுனால ஆல்ஃபா ஸ்டேட்டுக்கு மைண்டெல்லாம் போகல. அண்ட் ஆல்சோ வீட்டில் வந்து இதெல்லாம் வந்து வேஸ்ட்டு, இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொன்னனால நானும் அதை வந்து பெருசாக பொறுப்பு எடுத்துக்கல. ஸோ அதை வந்து அப்படியே நான் ட்ராப் பண்ணிட்டேன். அந்த ஆல்ஃபா Meditation நான் பண்ணல. பிஎஸ்எம் வரத்துக்கு முன்னாடி யூடியூப்ல வந்து நிறைய சேனல்ஸ் பார்த்தேன் நான். ஈஷா தியானம் பார்த்தேன், பிரம்மகுமாரிஸ் பார்த்தேன், அப்புறமா ஆத்ம யோகா பார்த்தேன், நிறைய பார்த்தேன். பார்க்கும்போது எல்லா மாஸ்டர்ஸும் பேசிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க, மோட்டிவேஷனாக இருக்கும். பட் யாருமே வந்து தியானத்தை சொல்லி தர மாட்டாங்க. ஸோ தியானம் எப்படி பண்ணணும்னா அவங்க கிட்ட போய் நம்ம கேட்கணும்னா நம்ம கண்டிப்பாக ஒரு eight thousand to seven thousand நம்ம வந்து ஒரு கிளாஸ் கண்டக்ட் பண்ணி அவங்க கூப்பிடும் போது தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால அது எப்படி போகிறதுன்னு தெரியல. நான் லாக்டவுனில் வேற இருந்தது. ஸோ அப்போ தான் பிஎம்சி சேனல் பார்க்குறேன். பார்த்தா எல்லாம் பிரமிட் Meditation பண்ணிட்டு இருக்காங்க, கேப் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த கேப்லாம் பார்த்து எல்லாம் குரூப்பாக Meditation பண்ணுறாங்க. ஸோ நிறைய விஷயம் பேசிகிட்டு இருக்காங்க Pyramid Meditation Channel இல். ஸோ ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது எனக்கு ஆக்சுவலாக Pyramid Meditation Channel. அப்படி நான் Pyramid Meditation பார்த்தேன். நான்
உங்களுடைய அனுபவம் வந்துட்டு எப்படின்னா, யூடியூப் பார்த்து அதுல இருந்து கத்துக்கிட்டு அதுல இன்ஸ்பயர் ஆகி தான் வந்திருக்கீங்க.
ஆமாம், நான் யூடியூப் மூலியமா மட்டும்தான் கற்றுக்கிட்டேன். ஏன்னா எல்லா மாஸ்டர்ஸுமே வந்து ரொம்ப ஈஸியாக சொல்லிடுவாங்க, கண்கள் மூடுங்க, கைகள் கொடுத்துக்கோங்க, சுவாசத்தை கவனிங்க அப்படின்ட்டு. ஸோ இது ரொம்ப ஈஸியாக இருந்தது சொல்லி கொடுத்தது. இது இவ்வளோதான Meditation, இது இதுக்கு மேலே ஒன்றும் இல்லையா அப்படின்ட்டு. ஸோ ஜஸ்ட்டு சென்டருக்கு போய் நான் கேப் மட்டும் வாங்கிட்டேன். லாக்டவுன் டைம் வேறு. ஸோ கேப் மட்டும் வாங்கிட்டு நான் Meditation பண்ணேன். ஆக்சுவலாக எனக்கு ரிப்பீட் மெடிடேஷனை பொறுத்த வரைக்கும் ஃபவுண்டர் யாருன்னே ரொம்ப நாளைக்கு தெரியாது. ஃபவுண்டர் வந்து யாருன்னு தேட வேண்டியதாக இருந்தது. ஏன்னா நிறைய பேர் பேசிட்டு இருப்பாங்க, நிறைய அனுபவம் சொல்லிட்டு இருப்பாங்க, இது யார் ஃபவுண்டர்னு தெரில. ஆக்சுவலாக பத்ரிஜி வந்து குரூப்போட குரூப்பாக உட்காந்துட்டு இருப்பாரு. ஸோ அவர் யாரும் ரொம்ப பெரியவர் போல, யாரோ பந்தாவா ரொம்ப பெரிய ஆள் வந்து உட்காருவாங்க கண்டிப்பா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் இவர் இவ்வளோ சிம்பிளா இருக்கிறாரு, பார்த்தா எல்லாரும் ஸ்டேஜ்ல ஏற்றி வச்சிருப்பாரு, எல்லாருக்கும் தியானம் சொல்லிட்டு இருப்பாரு. அந்த சிம்பிளிசிட்டி ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. எனக்கு இந்த சேனலில் பிடிச்சது வந்து டைரக்டாக வந்து அவங்க எல்லா சப்ஜெக்ட்ஸும் எடுத்துருவாங்க. Astral travel, walk-ins, life after death, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க ஓப்பனாக டீச் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இந்த சேனல் மேலே இன்ஸ்பயர் ஆகி ஸோ கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணால் இதுதான் ஃபாலோ பண்ணணும். பார்க்க தான் எல்லாம் சிம்பிளாக இருக்காங்க, பட் அவங்களோட அனுபவங்கள்லாம் ரொம்ப நல்லா பெரு பிரம்மாண்டமாக இருக்குது. யாருமே வந்து வேஷம் போடுறது இல்லை, லைக் ஒரு ஆன்மீகவாதி அப்படின்ற மாதிரி ஒரு வேஷம்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. சராசரியாக நார்மலாக இருப்பாங்க, ஒரு ப்ரொஜெக்ஷனே இருக்காது. பட் பார்த்தீங்கன்னா அவங்க அனுபவம்லாம் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் இந்த சேனல் வந்து எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. அதனால அதை வந்து ஜாயின் பண்ணி அதை தான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அப்படி யூடியூப் தான் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுது.
கண்டிப்பா மேம். நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, நம்ம எந்த ஒரு புத்தகத்தையும் அதோட மேல் பகுதியோ இல்ல மேல் கவரையோ பார்த்து ஜட்ஜ் பண்ணக்கூடாதுன்றது இங்க கரெக்டா சொல்றீங்க.
எஸ்
பத்ரி சார் எப்பயுமே அப்படிதான் இருப்பாரு. நம்மள பாரியே இயல்பா இருந்தாரு, எல்லாமே செய்வாரு. நான் வந்துட்டு நான் தான் இதுக்கு ஃபவுண்டர், நான் தான் இதுக்கு அதிகாரம் எடுத்துக்கணும் அப்படின்லாம் சொல்ல மாட்டாரு. அதுதான் அவருடைய சிம்பிளிசிட்டி. அதுதான் எல்லாரையுமே ஈஸியா அட்ராக்ட் பண்ணுது.
எஸ்
இப்ப குரு அப்படி இருந்தாருன்னா நம்ம ஃபாலோ பண்ற நாமளும் அதே வழியில தான் இருக்கணும் அப்படின்றத வந்துட்டு நமக்கு ரொம்ப அவரே எடுத்துக்காட்டா இருந்து சொல்லிட்டு போனார். வார்த்தையால எல்லாருமே சொல்லிடலாம், ஆனா செயல்ல செய்யறதுதான் இங்க இருக்கிறதுலயே கஷ்டன்றத அவர் நிரூபிச்சு செயலும் நிரூபித்து காட்டிட்டு போனவர் தான் அவரு. அடுத்த கேள்வி பார்க்கலாம் மேம். நீங்க வந்துட்டு தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்குள்ள நடந்த மாற்றங்கள்.
தியானத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா ஆஹ் ரெண்டு இருக்கு, ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று ஃபிசிக்கலாக நம்ம மா மாறுறது, இன்னொன்று வந்து இமோஷ்னல் லெவலில் நம்மளுக்கு சேஞ்ச் ஆகுறது, மைண்ட் லெவலில் சேஞ்ச் ஆகுறது. ஃபிசிக்கலாக எனக்கு இருந்த ப்ராப்ளம் வந்து வந்து செர்விக்கல் ப்ராப்ளம் இருந்தது எனக்கு. ரொம்ப பைக் வந்து ஃபாஸ்ட்டாக ஓட்டுவேன். ஸோ அதனால எனக்கு சி டிஸ்க், அந்த C two, C three, C four, five வரைக்கும் எல்லாமே டோட்டல் டேமேஜ். அதனால காலர் பெல்ட் போட்டணும் எனக்கு. ஸோ காலர் பெல்ட் போடாமல் எனக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. ஸோ கையை வந்து லெஃப்ட் கை வந்து எனக்கு தூக்க முடியாத மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அந்த கை எல்லாம் ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த நரம்பு என்ன ஆகுதுன்னா அந்த ஜவ்வு தேஞ்சிருச்சு எலும்புல. ஸோ நரம்பு போய் அந்த போன்ல மாட்டுறதுனால ஷாக் அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ லெஃப்ட் கை என்னால் தூக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு இதில் இருக்கும்போது ஃபுல்லாக ஃபிசியோதெரப்பி போகும்போது ஃபிசியோ வந்து என்ன பண்ணாங்க, உங்களுக்கு உடனே ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது, ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால நீங்கள் வந்து நியூரோ போங்கன்னு சொல்லிட்டு சஜஸ்ட் பண்ணிட்டாங்க. நியூரோ போனால் நியூரோலஜிஸ்ட் என்ன பண்ணுறாங்க, ஹெவியான ஸ்டீராய்ட்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அந்த ஸ்டீராய்டு வந்து இன்ஜெக்ஷனில் கொடுக்குறாங்க. அது வந்து என்ன தூக்கம் வருது, ஜாஸ்தி தூக்கம் வருது. ஸோ ஒரு ப்ராப்ளம்க்கு நம்ம சால்வ் ஆகணும்னு போனால் இன்னும் கொஞ்சம் வேர்ஸ்டான மாதிரி தான் ஆயிடுச்சு. எப்போ தூங்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும், ஒன்றுமே செய்கிற மாதிரி இருக்காது. அந்த ப்ராப்ளம் எனக்கு இருந்தது. அப்புறமா சின்ன வயசுலேருந்து எனக்கு ஸ்டமக் கொஞ்சம் வலிக்கும், வயிறு வலி இருக்கும். ஏன்னா நான்வெஜ் நான் வெஜிடேரியன் ஃபேமிலி நான். ஸோ அதனால செரிமானம் பிரச்சனை கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அதனால கொஞ்சம் வயிறு வலியெல்லாம் அதிகமாக இருந்தது. இந்த ப்ராப்ளம்லாம் வந்து எனக்கு தியானம் வந்ததுக்கு அப்புறமா சரியாச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு Meditation இல் எனர்ஜிலாம் வரும்போது எனக்கு கழுத்து தான் ரொம்ப வலிச்சது. ஆக்சுவலாக நம்ம மாஸ்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, பத்ரிஜியும் சொல்லுவார், தியானத்தில் வலி வரும்போது வந்து அந்த வலியை பொறுத்துக்கணும், அது ஹீலிங் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு ரொம்ப வலிச்சது, கழுத்துக்கிட்ட ரொம்ப வலி ஜாஸ்தி, எடுத்தோன்னு கழுத்துக்கிட்ட ரொம்ப வலி. அதே மாதிரி வயிற்றுக்குள்ளேயே குத்துற மாதிரி கூட வலிச்சுது எனக்கு. ஆனா அது வந்து இனிஷியல் ஸ்டேஜ்ல அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா அது சரியாயிடுச்சு. இப்போ பாத்தீங்கன்னா எனக்கு வந்து கழுத்து வலி எதுவுமே கிடையாது. நான் தலைக்காணி போட சில நேரத்தில் தலைக்காணிலாம் எடுத்துட்டு படுப்பேன், கழுத்து வந்து அப்படி வலிக்கும். புக் ரீட் பண்ண முடியாது, தலை குனிஞ்சி ரீட் பண்ணோம்னா கழுத்து வலிக்கும். ஸோ இப்போ நான் புக் ரீட் பண்றேன், எனக்கு அந்த மாதிரி வலி எதுவும் கிடையாது. பைக் டிரைவ் பண்றேன். ஸோ அந்த டைம்ல வந்து வேலை செய்யறதுக்கு ஆள்லாம் போட்டு இருந்தேன், வெசல் வாஷிங்கு, அப்புறமா வீடு பெருக்கிறதுக்குலாம். ஏன்னா எனக்கு சுத்தமாக அந்த டைம்ல வேலை செய்ய முடியாது, அந்த மாத்திரைலாம் கொடுக்கறதுனால ரொம்ப ட்ரௌசியாக இருக்கும். இப்போ வந்து எனக்கு அந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் இல்லை. எல்லா வேலையும் நானும் தான் செய்கிறேன், யாரும் எனக்கு தேவை கிடையாது. டைமுக்கு முடிச்சிடுவேன். அண்ட் வயிறு வலி கூட இல்லை, வெஜிடேரியன் சாப்பிட்றதுனால டோட்டலாக அந்த ப்ராப்ளம் எனக்கு கிடையாது. ஸோ ஃபிசிக்கலாக எனக்கு இந்த இது இருந்தது. மென்டல் அஜிடேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி விமனுக்கு எப்போ ரொம்ப அதிகமாக இருக்கும்னா, காலங்காத்தால இந்த சாப்பாடு கட்டுற நேரம் தான் ரொம்ப பெரிய டென்ஷனான நேரம். பசங்களுக்கு சாப்பாடு கட்டி கொடுக்கறது, ஹஸ்பண்டுக்கு பேக் பண்ணி அனுப்புறது, ரொம்ப பதட்டமாக இருக்கும் அந்த டைம். அந்த ஒன்றரை ஹவர் வந்து ரொம்ப பதட்டமான நேரம். ஏதாவது கொட்டிடும் கீழே, மிக்சிலேருந்து ஏதாவது கொட்டும், இல்லை ஏதாவது கொட்டும். கொட்டினதுக்கு அப்புறமா அது துடைக்கிற வேலை ஒன்று செய்ய வேண்டியதாக இருக்கும். கரெக்டாக அந்த நேரத்துல தான் வந்து குப்பைக்காரன் கூட வந்து விசில் அடிப்பாரு குப்பை கொட்டுறதுக்கு. ஸோ எந்த வேலையை எப்போ பார்க்கறதுன்னு தெரியாம ஒரு பதட்டமாகவே ஓடிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் எல்லாமே. வேன்காரன் வந்தான்னா பசங்களுக்கு வந்து நம்ம சொல்லுவோம், ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, வந்துடுறோம் அப்படின்ட்டு லேட் வேற ஆகும். ஸோ இந்த ப்ராப்ளம் எனக்கு வந்து ரொம்ப பயங்கரமாக இருந்தது. இது வந்து இப்போ தியானம் பண்ணதுக்கு அப்புறமா வெரி கூல், சேம் ப்ராசஸ் தான். பட் நான் வந்து இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே எல்லா வேலையும் முடிச்சுட்டு உட்கா ரெடியாக இருப்பேன். ரெடியாக இருக்கும், டேட் சொல்றது இல்லை வேன் டிரைவர் கிட்ட எல்லாம். ஸோ ரெடியாக ஃபினிஷ் பண்ணிடுவேன் எல்லா வேலையும். ஸோ அந்த பதட்டம் வந்து எனக்கு போச்சு. அப்புறமா ரொம்ப இந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் சொன்னல, எனக்கு வந்து ரிட்டர்ன் கிடைக்கல அப்படின்ற மாதிரி ஃப்ரஸ்ட்ரேஷன்லாம் இருந்ததுன்னா, இப்போ வந்து ரிட்டர்ன்லாம் நாங்கள் எதிர்பார்க்கறது கிடையாது. ஸோ ஜஸ்ட்டு நம்ம கொடுக்கறது தான் நம்ம வேலை அப்படின்ற மாதிரி இன்னும் திருப்பி எக்ஸ்பெக்ட் பண்ணுறது கொஞ்சம் ஸ்டாப் ஆயிடுச்சு. அதை புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை வந்துருச்சு, அந்த கோபம் குறைஞ்சிச்சு, அந்த காம் ஸ்டேட் எனக்கு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சேன் நான். ஆல்மோஸ்ட் நிறைய விஷயங்கள் நிறைய காம் ஸ்டேட், ரொம்ப காமாக இருந்தது. எதாக இருந்தாலும் டேக் it easy அந்த மாதிரி பார்த்துக்கலாம், எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
Okay ma'am. Ma'am நீங்க சொன்னீங்க இல்லையா, உங்களுடைய பிசிக்கல் பாடியில வந்துட்டு உங்களுடைய பேக் பெயின் ப்ராப்ளம் இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு கிளியர் ஆச்சு அப்படின்ட்டு. நீங்க Meditation பண்ணும்போது ஆஹ் எனக்கு இந்த பெயின் எல்லாம் இருக்கு, இதெல்லாம் சரியாயிடணும்னு சொல்லிட்டே நினைச்சிட்டே உட்காந்து தியானம் பண்ணுவீங்களா, இல்ல அது இயல்பா ஆட்டோமேட்டிக்கா அது உங்களுக்கு நடந்த ப்ராசஸா?
நான் எதுவுமே வந்து கேட்கறது இல்லை மேடம். ஏன்னா நம்ம வந்து என்ன எது எது கிளியர் ஆகணும்ன்ட்டு நம்மளுக்கு தெரியாது. நம்ம சுவாசத்துக்கு வந்து பெட்டரா தெரியும். இதோட வேற பிரச்சனை கூட ஏதாவது உள்ளுக்குள்ள இருக்கலாம். ஸோ நான் எதுவுமே கேட்க மாட்டேன். ஜஸ்ட் Meditation பண்றது மட்டும்தான் செய்வேன். அது தானே நடக்கும்போது நடக்கட்டும்னு சொல்லிட்டு நான் அப்படிதான் இருந்தேன். நான் எதுவுமே கோரிக்கை வைக்கிறது கிடையாது.
அதனால நம்ம சுவாசத்துக்கு தெரியும்னு சொல்லுவாங்க எது பெஸ்ட்டுன்ட்டு. ஸோ அது அந்த மாதிரியே போட்டோன்ட்டு நான் எந்த கோரிக்கையும் வைக்கிறது கிடையாது.
ஓகே, உங்களோட எக்ஸாம்பிள் ரொம்ப சிறப்பா இருக்கு. பத்ரி சார் சொல்வாரு, சுவாசத்தை மட்டும் கவனி, எதையுமே கேட்காத, அதுவா நடக்கும் உனக்கு தேவையானதுன்றத அவர் சொல்றதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டா நீங்க இருக்கீங்க மேம்.
ம். ஆமா.
ரொம்ப ரொம்ப thanks. அதே மாதிரி நீங்க சொன்னீங்க, ஆஹ் மாமிசம் சாப்பிடறத விட்டதுக்கு அப்புறம் எனக்கு வயிறு வலி போயிடுச்சு அப்படின்ட்டு. நீங்க நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, மாமிசத்தை சாப்பிடுறத எப்படி விடுறது? ஆஹ் என்னால அவ்வளவு சீக்கிரமா விட முடியல, நான் பிறந்ததுல இருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். அப்படியே நான் நினைச்சாலும் என்ன எங்க வீட்டுல இருக்கிற என் கணவரோ, எங்க அம்மா அப்பா, இல்ல என் பசங்க, இல்ல என் கூட இருக்கிறவங்க யாரோ ஒருத்தர் வந்துட்டு சமைச்சு குடு, இல்ல சாப்பிடு, நாங்கெல்லாம் சாப்பிடுறோம், நீ மட்டும் என்ன வீட்டுல தனியா சாப்பிடாம இருக்க அப்படின்ட்டு நிறைய கேள்விகள் வருது. இந்த கேள்விகள் எல்லாம் நீங்க எப்படி சமாளிச்சு வெளியில வந்தீங்க?
நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அந்த எனர்ஜி ஃபீல் பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு வந்து என் உணர்வு நிலையிலே நிறைய மாற்றம் ஏற்பட்டது. அந்த உணர்வு நிலை மாற்றம் எனக்கே புதுசா இருந்தது. ஏன்னா நான் நான்வெஜ்ஜை வந்து ஒரு ஃபுட்டா பார்த்துருந்தேன். சிக்கன் சாப்பிட்றது, மீன் சாப்பிட்றது எல்லாமே வந்து ஒரு உணவா பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு எனர்ஜி ரிசீவ் ஆகி அந்த ஒன் வீக்ல எனக்கு ஆல்மோஸ்ட் வந்து என்னால் அதை ஒரு உணவா பார்க்க முடியல. அந்த உயிரா பார்க்குற மாதிரி தெரியுது. அது வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு செத்துருக்கோம், அந்த மீன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், அந்த கோழி எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், அது வந்து இங்கே வாழ்றதுக்கு வந்தது, இங்கே வந்து நம்மளுக்கு உணவா வரல அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. இது வந்து எனக்கே புதுசா இருந்தது. ஏன் எனக்கு இந்த மாதிரி ஃபீலிங்லாம் வருது, நான் இந்த மாதிரி யோசிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், எங்கள் வீட்டில் சமைக்கிறாங்க, பட் நான் வந்து சாப்பிட்றேன். சாப்பிடும்போது எனக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கான அந்த வாய்ஸ் ஒன்றுக்கும், வேண்டாம் இது செய்யாது தப்பு அப்படின்ட்டு ஒரு ஒரு குரல். ஆனால் அதையும் மீறி இல்லை, இது சாப்பிட்டு தான் நம்ம பழகிருக்கோம், இது சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு சாப்பிட்டேன். சாப்பிட்டா கில்ட்டியாக ஃபீல் ஆகுது, ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் ஆகுது. ஏதோ ரொம்ப பெரிய குற்றம் பண்ணிட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது. ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு கில்ட்டி கான்சியஸோட ஒரு சாப்பாடை என்னால் சாப்பிட முடியல. ஸோ நம்ம சாப்பிட்டுட்டு கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறதோட நம்ம இதை சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டு நான் கம்ப்ளீட்டாக நான்வெஜ் சாப்பிட்றத நான் ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ என்னை யாராவது சாப்பிட சொல்லும் போது தான் எனக்கு கஷ்டமா இருந்தது. ஏன்னா என்னோட உணர்வு நிலையில வந்து அது இப்போ உயிரா தெரியுது, அது ஒரு சாப்பிட்ற பொருளா தெரியல, அது வந்து உயிர், அது அது வாழணும், அது உயிர், அது உயிர் இருக்கு, அதுக்கு அது கஷ்டப்படும், அதுக்கு தெரியும், அதுக்கு அந்த ஃபீலிங் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. அந்த அது வந்து பெரிய சேஞ்ச். ஸோ நான்வெஜ் சாப்பிட்டு சாப்பிட்ற விதத்துக்கு பர்டிகுலராக நான் ரொம்ப ஸ்ட்ரெயினே பண்ணலை, கஷ்டப்படலை. ஏன்னா அது எனக்குள்ள வாய்ஸ் சொல்லிக்கிட்டே இருக்கு, நீ விட்டுரு, அது வேணாம் விட்டுருன்னு சொல்லுது. அந்த ஃபீலிங் மாறிடுச்சு. நான் நான்வெஜ் விடுறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்படல. பட் எங்கள் வீட்டில் வந்து எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக நான் வெஜிடேரியன் ஃபேமிலி. அம்மா சைடும் நான்வெஜ்ஜு, ஹஸ்பண்ட் சைடும் நான்வெஜ், பிறந்ததுலேருந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக நான்வெஜ். பசங்களுக்கும் அதே தான் கொடுத்து வளர்த்தாச்சு.
ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா, நான் வந்து சாப் நான் வந்து சாப்பிட்றத விட்டேன். நெக்ஸ்ட் வந்து நான் வாங்க மாட்டேன்னு சொன்னேன். நான் இனிமேல்ட்டு போய் மார்க்கெட்டில் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன், என்னால் எந்த ஒரு மார்க்கெட்டுக்கும் போய் என்னால் நான்வெஜ் வாங்க முடியாதுன்றத ஒரு ஒன் இயர் கழிச்சு தான் நான் சொன்னேன். ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்றத விட்டுட்டேன். அதுக்கே எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. நீ எப்படி சாப்பிட்றத விடுற, ஆஹ் இது வந்து உனக்கு நான் ப்ரோட்டீன் இது நான்வெஜ் சாப்பிட்றதா ப்ரோட்டீன் கிடைக்கும், பசங்களுக்கும் ப்ரோட்டீன் கிடைக்கணும், நீ நீ சாப்பிட மாட்டேன்ட்டு அப்புறமா செய்ய மாட்டேன்னா இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் நமக்கு ஒத்து வராது, நம்ம குடும்பத்துக்கு இந்த தியானம் கீயானம்லாம் ஒத்து வராது, அது இயற்கையான வாழ்க்கையில நீ இருக்கணும், இந்த மாதிரி போகக்கூடாது அப்படின்னு. ஆனா எனக்கு வந்து என்னோட இன்னொரு ஃபீலிங் சொல்லிட்டு இல்லை இதுதான் ரைட்டு, இதை தான் மெயின்டைன் பண்ணணும். நான் சொன்னேன், நீங்க சாப்பிடணும்னா சாப்பிடுங்க, எந்த இதுவும் இல்லை, எனக்கு சாப்பிட பிடிக்கல அதனால நான் சாப்பிடல, என்ன ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, எனக்கு நார்மலா தயிர் சாதம் இருந்தால் கூட போதும், ரச சாதம் இருந்தால் கூட போதும், நான் அதையே சாப்பிட்டுப்பேன், நான்வெஜ் தான் வேணுன்றது கிடையாது எனக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க அதை புரிஞ்சுக்கோங்கன்ட்டு. ஆனா நிறைய பஞ்சாயத்துலாம் வச்சாங்க, சொந்தக்காரங்க வரும்போது சொல்றது, ஃப்ரெண்ட்ஸ் வரும்போது சொல்றது, சாப்பிட சொல்லி கம்பல் பண்றது நிறைய இருந்தது. யார் சொன்னாலும் நான் வந்து கேட்க மாட்டேன். நான் ஒன்ஸ் முடிவு பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறமா என்னை மாற்றவே முடியாது. அது அவங்க என்ன பண்ணாலும் எனக்கு இது ரைட்டுன்னு தோணுச்சுன்னா நான் டிசிஷன் வந்து எப்பவுமே மாறுறது கிடையாது. ஸோ அதனால வந்து யாருமே என்ன மாற்ற முடியல. அடுத்தது வந்து செய்ய மாட்டேன் வாங்க மாட்டேன்னு சொன்னது வந்து ஒன் இயர் கழிச்சு சொன்னேன். ஸோ அப்புறமா அவங்க அதுக்கும் இது பண்ணாங்க, அதுக்கப்புறமா அவங்களே வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ இப்போ வந்து நான் என்ன பண்றேன்னா, எனக்கு நான்வெஜ் குக் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் தலை வலிக்குது, ரொம்ப நிறைய தலைவலி வருது. நான்வெஜ் எஸ்பெஷலி நான்வெஜ் சமைக்கும் போதெல்லாம் எனக்கு தலை வலிக்குது, எனக்கு அது ஒத்துக்கல. நான் எங்கள் வீட்டில் சொல்லிட்டே இருக்கேன் பசங்க கிட்ட, எனக்கு நான்வெஜ் சமைக்கும் போது தலை வலிக்குது, என்னால் என்னால் சமைக்க முடியாது. இனிமேல்ட்டு என்னோட இன்னர் ஃபீலிங் சொல்லுது, நீ இதுக்கு மேலே குக் பண்றதை ஸ்டாப் பண்ணு அப்படின்னு ஒரு உள்ளுக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால என் பசங்களுக்கு நான் சொல்லிட்டேன், நான் வந்து செப்டம்பர் மாதம் புரட்டாசி மாதம் வருது, புரட்டாசி மாதம் தான் லாஸ்ட், அதுக்கு முன்னாடி வரைக்கும் தான் லாஸ்ட்டு, அதுக்கு மேலே நான் சமைக்க போறது இல்லை. ஏன்னா நான் இந்த இதை இந்த டிசிஷனை வந்து நான் டக்குன்னு ஸ்டாப் பண்ண முடியல. ஏன்னா நான் வந்து அவங்கள கொஞ்சம் ட்ரெயின் பண்ணணும், அவங்க கொஞ்சம் ட்ரெயின் பண்ணணும்னு நினைச்சேன். லைக் let அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு ப்ரிப்பரேஷன் டைம் மாதிரி இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பண்றேன். ஏன்னா கம்ப்ளீட்டா நான்வெஜ் ஃபேமிலியில இருக்கிறதுனால இமீடியட்டா சில விஷயங்களை ஏன் ஏன் சம்மந்தப்பட்டேன்னா நான் டக்குன்னு டிசைட் பண்ணிடுறேன். பட் அவங்களோட சம்மந்தப்படும் போது ஆஹ் கொஞ்சம் டைம் எடுத்து கொஞ்சம் அவங்களுக்கு டைம் கொடுத்து, ஏன்னா நான் என் பசங்களும் தியானத்துக்கு வரணும், அவங்களும் வந்து அதை ஃபாலோ பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஸோ அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அதை வந்து அவங்களுக்குள்ள நல்லதை சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவங்களும் அக்செப்டட் ஆல்மோஸ்ட். என் பசங்க வந்து எனக்கு எந்த பெரிய பிரச்சனை கிடையாது. பட் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் இதுதான் லைக் எப்படி நீ அந்த மாதிரி டக்குன்னு நீ ஏன் டிசைட் பண்ணிக்கிற, நீ ஏன் செய்யற அப்படின்னு சொல்றாரு. பட் இருந்தாலும் இதுவும் எனக்கு ஒரு சேலஞ்சு தான். இதுவும் வந்து நம்ம கடந்து போகணும், இதுவும் நம்ம மாற்றி தான் வரணும். ஏன்னா இது வந்து இதுதான் நம்ம லைஃப்ல நம்ம க செய்ய வேண்டிய ஒரு விஷயம். நம்மளோட தர்மம் அது. நம்ம வாங்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, சமைச்சு கொடுக்கக்கூடாதுன்றது ஹையஸ்ட் தர்மம். ஸோ அதுக்கு கண்டிப்பா சவால் வரதான் செய்யும். பார்த்துக்கலாம், என்ன ஒன்று ஒன்றா செய்யலாம், அதுக்கு பார்ப்போம். வெயிட் பண்ணியிருக்கேன். இந்த செப்டம்பருக்கு மேலே தான் தெரியும் எப்படின்ட்டு. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சமைக்க மாட்டேன். ஸோ அவங்க வந்து செப்டம்பருக்கு மேலே வெளியே தான் வாங்கி சாப்பிடணும் வேணும்னா. அதுக்கு டைம் கொடுத்துருக்கேன்.
ரொம்ப அழகா இருக்கு மேம். நம்மளுடைய இன்னர் வாய்ஸ் வர்றத நம்ம எந்த அளவுக்கு கவனிக்கணும், அது நம்மள எந்த அளவுக்கு முன்னேத்தி செல்லுது. அதே மாரி நம்மளுடைய இன்னர் வாய்ஸ கேட்டு நம்ம மாறலாம். ஆனா அடுத்தவங்க உடனே மாறுவாங்கன்றது எதிர்பார்க்க முடியாத ஒண்ணுதான். அதே மாரி நம்மளுடைய எண்ணங்கள அவங்க மேல திணிக்கவும் முடியாது நம்மளால இல்லைங்களா? அத நீங்க எவ்ளோ அழகா படிப்படியா எடுத்துக்கிட்டு, முதல்ல எது எதெல்லாம் கட் பண்ண முடியுமோ கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி, இப்ப வந்துட்டு எவ்ளோ முன்னேறி வந்திருக்கீங்க.
எஸ்
நான் நான்வெஜ்ஜே முழுக்க நேரம் சாப்பிட்டுட்டு இருந்த ஒரு ஃபேமிலில இருந்துகிட்டு, இவ்ளோ தூரம் சமைக்கிறதையும் விட்டு குடுத்துருவேன் நான் கண்டிப்பா அப்படின்னு சொல்றதுன்றதே ரொம்ப பெரிய விஷயம் தான். உங்களுடைய இன்னர்ன்றது வந்துட்டு அந்த அளவுக்கு உங்கள சேஞ்ச் பண்ணுது. ஆனா அத நீங்க மத்தவங்க மேல திணிக்காம இருக்கிறதும் உங்களுடைய சிறந்த பண்ப காட்டுது எங்களுக்கு.
yes
Thank you ma'am.
thank you so much.